இந்த மனிதனோட தேகம் கூட, இந்த தேகமும் ஒரு கவரானா கவர் தான்.
கண்டிப்பா.
அறிவு தெளிவு இல்லாம ரொம்ப டவுன் ஆகி டவுன் ஆகி டவுன் ஆகி வந்தா இந்த தேகன்ற ஒரு கவருக்குள்ள வந்து நம்ம மாட்டின்னு வரும். இந்த கவரை விட்டு வெளியே போக முடியல. ஆனா அந்த கவர் தான் பெஸ்ட், கவர் சூப்பரா இருக்கு. கவரை பத்தி தான் சிந்திக்கிறோம் நம்ம எல்லாரும். உள்ள இருக்கிற நம்மளுக்குள்ள இருக்கிற ஆன்மான்றதும் உயிர்ன்றதும் நம்மளுக்குள்ள இருக்கிற உணர்வுன்றதும் நம்ம கிட்ட இருந்து வெளிப்படுற அன்புன்றதும் அதை மீறி வர அறிவுன்றதுக்குள்ளேயும் நம்மளுக்குள்ள அந்த ஒருமை குணத்தை வரத்துக்கு எது தடுக்குது? கவர் தான் தடுக்குது. ஏன்னா கவருக்குள்ள மாட்டினுக்கிற.
அந்த சிந்தனையே இல்ல.
ஆமா, அந்த கவருக்குள்ள நீ மாட்டுறதுனால என்ன ஆயிடுச்சுன்னா, முன்ன மாதிரி ஏத்த ஒரு கவரை போற, அந்த கவர் வேற மாதிரி இருக்குது, நம்ம ஒரு மாதிரி இருக்கிற கவரை பத்திய சிந்தனை தான் போதே தவிர்த்து கவருக்குள்ள இருக்கிற அந்த மூலப்பொருளோட சிந்தனை நம்ம கிட்ட வரவே இல்லை. கவருக்குள்ள இருக்கிற மூலப்பொருளோட சிந்தனை வச்சா நம்ம ஒருமை குணம் வரும், நம்ம எல்லார்ட்டையும் அன்பு இருக்கும், எல்லாமே உயிர் தான், எல்லாமே ஆன்மா தான், ஏ எல்லாமே ஒண்ணுதான் அப்படின்ற என்ன வரும்.
கண்டிப்பா.
இந்த கவர் என்ன பண்ணுது? கலரா மாறுது.
ஆமா.
புரியுதுங்களா? அந்த அந்த கவர் கலரா மாறுது, இந்த கவரு வலிமையா மாறுது, இந்த கவரு பெருசா மாறுது. புரியுதுங்களா? இந்த கவர் எப்படி மாறுது பாருங்க. இந்த கவரை பார்த்து தான் அது ஒண்ணுத்துக்கு ஒண்ணு வேரியேஷன் ஆகும். நீ வேற நான் வேற, இது வேற்று அது வேற்று மாதிரி எல்லாம் பாக்குறது காரணம். கருப்பா இருந்தா அது ஒரு மாதிரி பார்க்கும், உயரமா இருந்தா அது ஒரு பார்க்கும், வலிமையா இருந்தா அது ஒரு மாதிரி பார்க்கும்.
ஆமா.
நம்ம ஒரு ஒருத்தர் ஒரு வேரியேஷன் பாருங்க. இந்த வேரியேஷன் காரணம் என்ன?
அட்ராக்டேஷன் தான்.
இந்த கவரோட டிசைன் தான். இப்ப நீங்க கூட பாருங்க, ஒரு மொபைல் வாங்கி பாருங்க, மொபைல் ஒரு ஒரு கம்பெனி மொபைல், அந்த மொபைல் ஒரே மாதிரி தான் இருக்கும், எதுவுமே மாற்றம் வருமா? வராது. ஆனா கவர் அப்படி கிடையாது, கவர் பல டிசைன்ல வரும்.
வராது.
புரியுதுங்களா?
கண்டிப்பாங்க.
அந்த அந்த பல டிசைன் என்ன பண்ணுனா, அந்த மொபைல் வாங்கிடுவான், ஆனா மொபைலோட தரம் தான் தெரியும். ஆனா அந்த கவரை போட்டு கவர் சூப்பராக எழுதுவான், அந்த மொபைலை விட்டுடுவான், போயிடும், அந்த கவரை போட்டுப்பான்.
அந்த மொபைலோட தரம் போயிடுது.
அதை பார்த்து என்ன பண்ண, இந்த கவர் இந்த கவர் நல்லா இது பண்ணும். இப்ப அந்த மொபைலோட தன்மையை பாருங்களேன், அந்த மொபைலை நினைக்கிட்டே நான் தான் சிறப்பு, மேல போட்டு சும்மா கவர் தான், நீங்களோட பெரிய முக்கியத்துவம் கவருக்கே கொடுத்துருக்கிறீங்க, கவரை பத்தி தான் பேசுறேன்.
கவரை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம்.
இப்படிதான் நம்ம எல்லாரும் உடலை பத்தி நம்ம சிந்திக்கிறோமே தவிர்த்து நம்ம உடலை இங்க இப்படி இருக்கிறாங்க, நான் அப்படி இருக்கிறாங்க, நான் அப்படி இல்லை, இந்த மாதிரி சிந்தனை போய் தவிர்த்து நம்ம உள்ளுக்குள்ள உயிர்னு ஒண்ணு இருக்குது, நம்ம கிட்ட ஆன்மான்னு ஒண்ணு இருக்குது, நம்ம கிட்ட அன்புன்னு ஒரு விஷயம் வரணும், ஒருமை குணம் வரணும், அனைத்து நான்ற புரிதல் வரணும். யார் இந்த தன்மையை தடை பண்றது இந்த கவர் தான் பண்ணுது. உண்மைதானே? இப்ப இந்த கவரோட வேரியேஷனால் தான் இந்த ஒரே கவரா இருந்துச்சுன்னா இது இந்த வேரியேஷன் இருக்காது.
உண்மைதாங்க. இந்த வேரியேஷன்ஸ் இருக்காது.
வேரியேஷன் நம்ம யாரும் ஒரு கேள்விக்குள்ள ஈஸியா போக முடியும்.
ஆமா.
நான் சொல்ல பாருங்க, எங்க எப்படி எப்படி இந்த
நம்மள அட்ராக்ட் பண்ணி பிரிச்சு வைக்கிறதுக்கு எந்த விஷயமும் இல்ல.
கட்டாயம் இப்ப இப்ப இதுவும் ஒரு கவர் மாதிரி இப்போ நம்மள இவ்வளவு ஒரு கடினமான சூழலுக்குள்ள அழுகழிக்குது. இப்ப நம்மளுக்கு நம்மளே காயப்படுத்திருமா படுத்திடும்ல, நம்மளுக்கு நம்மளே துன்பத்தை ஏற்படுத்தி துன்பத்தை ஏற்படுத்திடல, துன்பத்தை ஏற்படுத்தி மாறினா முடியல, எனக்கு கஷ்டமாகுது.
ஆமாங்க. கண்டிப்பா.
காரணம் இந்த கவருன்ற ஒரு விஷயத்தை பத்தி நம்மளுக்கு புரியல. நம்ம ஆன்மானும் நம்ம உயிரினும் எல்லாமே ஒண்ணுதான்ற அறிவு நம்மளுக்குள்ள வரல. இப்ப இந்த அறிவு தடைப்பட்டு போயிடுச்சு, நம்ம இப்படி வந்துட்டோம். நம்ம இப்போ நம்ம வாழ்ற வாழ்க்கையில நம்ம ஒரு கையில ஒரு பொருளை வச்சிருக்கிறோம், நம்மளுக்கு தேவையான நல்ல பொருளை யூஸ் பண்றோம். அந்த பொருளை ஒரு கவரை போட்டு கவர் பண்றோம். அதை கவர் பண்ணும்போதாச்சு அதோட உண்மைத்தன்மை மறைஞ்சு போகுது. இது ஆமா, இப்ப நம்ம எப்படி நம்மள மறந்து போயிருக்கிறோமோ அதே போல நம்ம கிட்ட ஒரு பொருளோட தரத்தை நம்ம மறைக்கிறோம்.
நமக்கு நம்ம என்ன பண்ணோமோ அதே தான் இதையும் பண்றோம்.
கேட்டா அதை நான் பாதுகாக்கிறேன், அதை நான் சேஃப்டி ஆக்குறேன் நம்ம அப்படின்னு ஒரு வார்த்தையை நம்ம சொல்றோம். அந்த சேஃப்டினஸ் ரெடி பண்ணும்போதே கொடுக்குற சேஃப்டினஸ் தான் அது. ரெடி பண்ணும்போது அவன் ஏன் சேஃப்டி இல்லாம எப்படி கொடுப்பான்?
கண்டிப்பா. இல்ல.
தெரியாம எனக்கு. அப்ப நீ என்னத்தை சேஃப்டி பண்ற? உன்னோட ஊதாரித்தனமோ உன்னோட விழிப்புத்தன்மை இல்லாத உன்னோட சோம்பேறித்தனத்தால அதை நான் பாத்துக்க முடியல, என்னால பண்ண முடியல, அதனால ஒரு கவரை.